اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அமானிதம் சம்பந்தமான செய்திகளை அல் குர்ஆன் அல் ஹதீஸின் வாயிலாக நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்களும் பெண்களும் பருவ வயதை அடைந்ததிலிருந்து மரணத்தை சந்திக்கின்ற வரையிலும் ஒவ்வொரு நாளும் இரவிலும் பகலிலும் 5 நேரங்கள் கட்டாயமாக தொழுக வேண்டும். அவ்வாறு தொழுவது அமானிதம், கடமை என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறிய செய்திகளை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். ஒவ்வொரு பெற்றோர்களும் ஒவ்வொரு பொறுப்புதாரிகளும் தாங்களும் தொழுவதோடு தங்கள் குடும்பத்தார்களையும் தொழுகும்படி ஏவ வேண்டும். மனைவி மக்களை ஏவ வேண்டும், கணவனை ஏவ வேண்டும், உடன்பிறப்புகளை ஏவ வேண்டும், உறவினர்களுக்கு தொழுகும்படி கட்டளையிட வேண்டும், ஏவ வேண்டும். இது அவர்களுக்கு கடமை என்பது மாத்திரமல்ல, அல்லாஹுவினால் விதிக்கப்பட்ட அமானிதம் என்பதாக இந்த மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல் குர்ஆனிலே அல்லாஹ் ஒரு கட்டளை இடுகின்றார். திருக்குர்ஆனுடைய 20வது அத்தியாயம் சூரத்து தாகா, அந்த தாகா என்ற சூறாவிலே 132வது வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளை இடுகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் குடும்பத்தாரை ஏவாமல் இருப்பார்களா? ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கே ஏவினார்களே, நீங்கள் தொழுகை கடைபிடிக்குங்கள். மரணமாகக்கூடிய நேரத்துல கூட அஸ்ஸலா அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகையை நீங்கள் கடைபிடித்து வாருங்கள், தொழுகையை கடைபிடித்து வாருங்கள் என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் உயிர் வாழும் பொழுது தொழுகை பற்றி சொல்லாமல் இருந்திருப்பார்களா?
சமுதாயத்திற்கு சொன்னவர்கள் தன் குடும்பத்தாருக்கு சொல்லாமல் இருந்திருப்பார்களா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலா, நபியே உம் குடும்பத்தாரை தொழுகும்படி ஏவுவீராக. வஸ்தபிர் அலைஹா, தொழுகையினால் ஏற்படக்கூடிய சிரமங்களை, தொழுகையில சில சிரமங்கள் ஏற்படத்தான் செய்யும். நன்றாக அயர்ந்து தூங்குவோம். அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், ஹய்யா அலஸ் ஸலா ஹய்யா அலல் ஃபலாஹ், வெற்றியின் பக்கம் வாருங்கள், தொழுகையின் பக்கம் வாருங்கள் என்று அழைப்பு கொடுக்கப்படும். அந்த நேரத்தில் தூக்கம் கலைந்து செல்வது என்பது ஒரு சிரமமான காரியம்தான். ஆனால் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களுக்கு, பயப்படக்கூடியவர்களுக்கு அது கஷ்டமான காரியம் அல்ல. இல்லா அலல் ஹாஷிஈன், அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களுக்கு தவிர என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். இந்த வசனம் இறங்கிய பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 5 நேர தொழுகைகளுக்கும் தன் குடும்பத்தாரை தட்டி எழுப்புவார்கள், தொழுகும்படி சொல்வார்கள், தொழுகும்படி வற்புறுத்துவார்கள். நம்முடைய குடும்பத்திலும் அப்படித்தான். கணவர் தொழுகின்றாரா, மனைவியை வற்புறுத்த வேண்டும். மனைவி தொழுகிறார்களா, கணவரை வற்புறுத்த வேண்டும். பெற்றோர்கள் பிள்ளைகளை தொழுகும்படி ஏவ வேண்டும். 7 வயதாகிவிட்டால் தொழுகும்படி ஏவ வேண்டும். 10 வயதாகியும் தொழுகவில்லை என்றால் காயம்படாமல் அடிக்க வேண்டும். நோன்புக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடித்து நோன்பு வைக்க வைங்கன்னு சொல்லல, ஹஜ் செய்யுங்கன்னு சொல்லல. ஆனால் தொழுகைக்கு மாத்திரம் உங்கள் குழந்தைகளை அடித்து நீங்கள் தொழுக வையுங்கள் என்று சொல்வார்களேயானால் அது எப்படிப்பட்ட வணக்கம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். தொழுவதற்கு முன்னால், தொழுவதற்கு ஏவுவதற்கு முன்னால் தன் குடும்பத்தாருக்கு, மனைவி பிள்ளைகளுக்கும் அல்லது கணவன் பிள்ளைகளுக்கும் தொழுகைக்கு தேவையான சட்ட திட்டங்களை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். எப்படி ஒழு செய்வது, எந்தெந்த காரியங்களினால் ஒழு முறிந்துவிடும், கடமையான குளிப்பை நாம் எப்படி குளிக்க வேண்டும், எந்தெந்த செயல்களினால் குளிப்பு கடமையாகும், எப்படி தொழுகைக்காக தக்பீர் கட்ட வேண்டும், தொழுகையில என்ன ஓத வேண்டும், சஜிதாவிலே என்ன ஓத வேண்டும், ருக்கூவிலே என்ன ஓத வேண்டும், இவற்றையெல்லாம் நம் குடும்பத்தாருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். சும்மா ஒண்ணுமே தெரியாம ஒழு செய்ய தெரியாது, கடமையான குளிப்பு குளிக்க தெரியாது, தொழுகையில ஓத வேண்டிய சூரத்தில் ஃபாத்திகா தெரியாது, துணை சூரா தெரியாது. தொழுனா எப்படி தொழுவாங்க அவங்க?
அதனால ஒவ்வொரு குடும்ப தலைவர்களுக்கும் பொறுப்புதாரிகளுக்கும் தங்கள் பொறுப்பில் உள்ளவர்களுக்கு தொழுகையை பற்றி, தொழுகைக்கு தேவையான ஒதுவை பற்றி, கடமையான குளிப்பை பற்றி கற்றுக் கொடுப்பது கடமை, அது அமானிதம் என்பதாக இந்த வசனத்திற்கு நபித்தோழர்கள் முஃபஸ்ஸிர்கள் அழகான விளக்கத்தை தருகிறார்கள். அருமையானவர்களே, தங்கள் குடும்பத்தாருக்கு தொழுகையினுடைய சிறப்புகளை நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். தொழுவதினால் அல்லாஹுடைய கட்டளையை நாம் நிறைவேற்றுகின்றோம். அந்த நிறைவேற்றுதல் அங்கே உண்டாகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆன்ல கிட்டத்தட்ட 80 இடங்களுக்கு மேற்பட்ட இடங்கள்ல தொழுகை சம்பந்தமாக வலியுறுத்துகின்றார். ஒரு கடமையை திரும்ப திரும்ப அல்லாஹ் வலியுறுத்துகிறார் என்று சொன்னால் அது எப்படிப்பட்ட கடமை என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப தொழுவதினால் அல்லாஹுடைய கட்டளையை நாம் நிறைவேற்றுகின்றோம். அத்தீஉல்லாஹ் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். அல்லாஹ்விற்கு கட்டுப்படுங்கள் என்று சொல்லுகின்றார். தொழுகின்ற பொழுது நாம் அல்லாஹ்விற்கு கட்டுப்படுகின்றோம். அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டவர் நிச்சயமாக சுவர்க்கத்திற்கு செல்வார். நம்முடைய குடும்பத்தாருக்கு இதை கற்றுக் கொடுக்க வேண்டும். இரண்டாவது என்ன அப்படின்னா, தொழுகை என்பது இந்த மார்க்கத்தின் தூண். மார்க்கம் என்பது ஒரு கட்டிடம். கட்டிடம் என்று சொன்னால் அதற்கு தூண்கள் அவசியம். அப்ப இந்த தீன் என்ற கட்டிடத்திற்கு, மார்க்கம் என்ற கட்டிடத்திற்கு தூண்களாக திகழ்வது இந்த 5 நேர தொழுகை என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்களே, அந்த கூற்றை நம் குடும்பத்தாருக்கு ஆரம்பமாக நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அடுத்து என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் தொழுவதினால் அருவருப்பான, மானக்கேடான பெரும் பெரும் பாவங்கள், சிறு பாவங்களை விட்டும் அந்த தொழுகை அவனை தடுக்கும். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாயி வல் முன்கர். அருவருப்பான மானக்கேடான காரியங்களை விட்டும் தொழுகை தொழுகின்றவரை தடுக்கும். இதை நாம் குடும்பத்தாருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒருத்தர்ட்ட தொழுகை இல்லை அப்படின்னா அவர் மதுவிற்கு அடிமையாகி விடுவார், வட்டிக்கு அடிமையாகி விடுவார், போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகி விடுவார். எல்லா வகையான மானக்கேடான அருவருப்பான காரியங்கள் அனைத்தும் அவரிடம் குடிகொண்டு விடும். அதனால தொழுகை இருக்குமானால் அவர் குற்றங்கள் செய்யக்கூடியவராக இருந்தாலும் இந்த தொழுகை கொஞ்சம் கொஞ்சமாக குற்றத்தை விட்டும் அவரை பாதுகாக்கும், குற்றத்தை அவரை விட்டும் தடுத்து விடும் என்பதை அல்லாஹ் கூறுகின்றானே. இதை குடும்பத்தாருக்கு நாம் ஞாபகம் ஊட்ட வேண்டும். தங்களுடைய வாழ்வாதாரத்தில், தங்களுடைய வருமானங்களிலே, வியாபாரங்களிலே, தங்களுடைய தொழில்களிலே லாபம் கிடைக்க வேண்டும், வெற்றி கிடைக்க வேண்டும் என்று எண்ணுபவர்கள் 5 நேரம் தொழுவதை நியமமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். நேரம் கிடைச்சா தொழுகிறேன், இல்லைன்னா தொழுக மாட்டேன், அப்படி இருக்கக்கூடாது. 5 நேரங்கள் ஒருவர் தொழுவாரேயானால் அவர் தொழுகின்ற ஹலாலான ஆகுமான காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். பாங்கல என்ன சொல்றாங்க? ஒரு நாளைக்கு ஒவ்வொரு பாங்கலையும் ரெண்டு ரெண்டு தடவை சொல்றாங்கல்ல, ஒரு நாளைக்கு 10 தடவைகள் சொல்லப்படுகிறது. ஹய்யா அலல் ஃபலாஹ், ஹய்யா அலல் ஃபலாஹ், வெற்றியின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள். தொழுகையில் தான் வெற்றி இருக்கிறது. சில பேர் பார்த்தா அப்படின்னா வியாபாரத்துல நஷ்டம்னா உடனே தொழுகைக்கு வருவாங்க. வியாபாரத்துல லாபம் கொட்டோ கொட்டு கொட்டுதுன்னா அல்லாஹ்வை மறந்துடுவாங்க, தொழுகைக்கு வரமாட்டாங்க. சில மாணவர்களை நாம் பார்க்கின்றோம், சில மாணவிகளை பார்க்கின்றோம், தேர்வு நேரங்கள்ல மட்டும் 5 நேரம் தொழுவாங்க. அப்புறமா தேர்வெல்லாம் எழுதி ரிசல்ட் வரக்கூடிய அந்த நாட்கள்ல மறுபடியும் தொழுகைக்கு வருவாங்க. இது அல்லாஹ்வை ஏமாத்தல, தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கிறார். அதனால நம்ம தொழுவதை அகீமுஸ்ஸலான என்ன அர்த்தம்? தொழுகுங்கள் அல்லாஹ் சொல்லல, தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். வாழ்க்கையிலே நஷ்டமோ லாபமோ, துன்பமோ துயரமோ இன்பமோ எது வந்தாலும் கூட தொழுகை விடுவதற்கு மார்க்கத்தில் யாருக்கும் அந்த அதிகாரம் கிடையாது, அருகதை கிடையாது என்பதைத்தான் இந்த மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அப்ப தங்களுடைய வருமானத்தில் பரக்கத்தை நாடக்கூடியவர்கள், குடும்பத்துல வறுமையா இருக்கும், எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவா இருக்கும், குடும்பத்துல குழப்பங்கள் ஏற்படும், வியாபாரத்துல நஷ்டங்களாக வந்துகிட்டு இருக்கும், கணவன் மனைவிக்கு மத்தியில ஒற்றுமை இருக்காது, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு மத்தியில ஒரே சண்டை சச்சரவாக இருக்கும், அண்ணன் தம்பிகளுக்கு மத்தியில வெட்டுக்குத்தா இருக்கும். இதெல்லாம் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள். வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய குழப்பம் என்ன? திருட்டு போகும், நஷ்டமா வந்துகிட்டு இருக்கும், நம்மளை ஏமாத்திடுவாங்க. இந்த மாதிரி வியாபாரத்திலோ குடும்பத்திலோ படிப்பிலோ நம்முடைய தொழில்களிலோ நஷ்டங்கள் வருவதை நாம் பயந்தால் 5 நேரம் தொழுதா போதும், இந்த குழப்பங்களை அல்லாஹ் நீக்கி விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்களே, இதை எடுத்து குடும்பத்தாருக்கு நாம் சொல்லி காட்ட வேண்டும்.
அது மட்டுமல்ல, 5 நேரங்கள் தொழுவதினால் நாம் அறிந்தோ அறியாமலோ செய்யக்கூடிய சிறு பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பார். இன்னல் ஹசனாத்தி யுதுகிபன செய்யார், நிச்சயமாக நல்லறங்கள் பாவங்களை அழித்துவிடும், இல்லாமல் ஆக்கிவிடும் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். அதனால 5 நேரம் தொழுகிறதுனால நம்முடைய சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான ஒரு உதாரணம் சொன்னார்கள். உங்கள் வீடுகளுக்கு முன்னால் ஒரு ஆறு ஓடுகிறது. அந்த ஆற்றிலே ஒருவர் 5 நேரம் குளிக்கிறார். அவருடைய உடம்பில் அழுக்குகள் இருக்குமா என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் சொன்னாங்க, அது எப்படி யா ரசூலல்லாஹ், ஒரு நாளைக்கு ஒருக்கா குளிச்சாலேயே அழுக்கு போயிடும், 5 நேரம் குளிச்சா எப்படி அழுக்கு இருக்கும்? சஹாபாக்கள் கேட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்படித்தான் 5 நேரம் ஒருவர் தொழுதால் அவருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அதனால் 5 நேரம் தொழுகும்படி நம்முடைய குடும்பத்தாருக்கு ஏவிக்கொண்டே இருக்க வேண்டும். சில தம்பதிகள் திருமணமாகி பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுவார்கள். இப்படிப்பட்ட தம்பதிகளுக்கு குழந்தை வேண்டுமா, சாலிகான குழந்தை வேண்டுமா? அது ஒரு பிரச்சனை தானே. எத்தனை குடும்பங்களிலே வீட்டுக்கு மருமகளாக வந்தவளுக்கு குழந்தை இல்லை என்று சொன்னால் அந்த மாமியார்கள் பேசக்கூடிய பேச்சு, எத்தனையோ அந்த இளம் பெண்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். மகன் மேல தப்பு இருக்கும், அது எந்த பெற்றோர்களும் வெளியே காட்டுறதில்லை, மருமகளே தான் குறை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட பெண்கள், அப்படிப்பட்ட தம்பதிகள் கொஞ்சி குழாவுவதற்கு ஒரு குழந்தைக்கு ஆசைப்பட்டால் 5 நேரம் தொழுகணும், அல்லாஹ்ட்ட துவா செய்யணும். நீங்க நம்மள சில பேர் என்ன செய்றாங்க தெரியுமா? நஷ்டம் ஏற்பட்டா பள்ளிவாசலுக்கு வர்றது, தோல்வி ஏற்பட்டா பள்ளிவாசலுக்கு வர்றது. அந்த நஷ்டம் போய் லாபங்கள் வர ஆரம்பித்து விட்டால் அல்லாஹ்வை மறந்து விடுவது. சில பேர் ரம்ஜானுடைய காலத்துல மட்டும் தொழுகிறாங்க, ஷவ்வாலுடைய பிறையை பார்த்தவொடனே தொழுகையை மறந்துடுவாங்க. அப்படி இருப்பது கூட ஒவ்வொரு நாளும் அல்லாவிற்காக, அல்லாவை வணங்குவதற்காக நாம் நேரத்தை ஒதுக்க வேண்டும். அப்போதுதான் அல்லாஹ் நாம் கேட்டதை நமக்கு தருவார், நம்முடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார். அதை விடுத்து நேரம் கிடைச்சா தொழுவேன், இல்லைன்னா தொழுக மாட்டேன்னா அது நம்மை நாம ஏமாற்றுவதற்கு சமம். அடுத்து அல்லாஹ் இந்த ஆயத்துல என்ன சொல்றான் அப்படின்னா, லா நஸ்அலுக ரிஸ்கா நஹ்னு நர்சுகுக. நபியே, உம்மிடத்தில் நாம் வாழ்வாதாரத்தை கேட்கவில்லை, நாம் தான் உமக்கு வாழ்வாதாரத்தை தருகிறோம். தொழுவதனால நமக்கு வாழ்வாதாரம் கிடைக்கிறது. வாழ்வாதாரம் என்று சொன்னால் மனிதன் வாழ்வதற்கு எதுவெல்லாம் தேவைப்படுமோ அது அனைத்துமே வாழ்வாதாரம் தான். சுவாசிப்பதற்கு காற்று, அருந்துவதற்கு நீர், உண்பதற்கு உணவு, உடுத்துவதற்கு உடை, தங்குவதற்கு வீடு, நமக்கு அமைதியை தருவதற்கு ஒரு மனைவி, நல்ல குழந்தை செல்வங்கள், நல்ல உடன்பிறப்புகள், நல்ல அண்டை வீட்டுக்காரர்கள், இது எல்லாமே ரிஸ்கில் கட்டுப்படும். இந்த ரிஸ்க் நமக்கு தங்கு தடை இல்லாமல் கிடைக்க வேண்டுமானால் அதற்கு 5 நேரம் தொழுகணும். இதையெல்லாம் ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அது அமானிதம். அல்லாஹ் இந்த ஆயத்தை எப்படி முடிப்பான் தெரியுமா? வல் ஆகிபத்து லில் முத்தகீன். நல்ல முடிவு அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களுக்கு. வாழும்போது எப்படி வாழ்ந்துட்டு போயிடலாம், ஆனா முடிவு கலிமாவோடு முடிய வேண்டும். நம்முடைய வாழ்க்கை கலிமா அந்த வார்த்தையோடு நம்முடைய வாழ்க்கை முடிய வேண்டும். அந்த நல்ல முடிவு யாருக்கு வரும்னா தக்வா உள்ளவர்களுக்குத்தான் வரும். தக்வா வர வேண்டுமானால் அதற்கு 5 நேரம் தொழுகணும். அப்ப யார் 5 நேரம் தொழுகிறாங்களோ அவங்களுக்கு தான் நல்ல முடிவு வரும் என்பதையும் இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் கற்றுத் தருகின்றான். அதனால ஒவ்வொரு பெற்றோர்களும் தாங்களும் தொழுவதோடு தங்கள் குடும்பத்தாரையும் தொழுகும்படி ஏவ வேண்டும். அது அமானிதம், அமானிதம், அமானிதம் என்பதாக இந்த மார்க்கம் சொல்லுகிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தொடர்களிலே மற்ற செய்திகளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.